நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் எதிர்காலம் நம்மை வரவேற்கும் நண்பா. வணக்கம் மக்களே, நான் உங்கள் yasar. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ரமலானோட 12வது நோன்பு நம்ம சகர் நியத்து வச்சுட்டு உட்காந்துருக்கோம். நம்ம வீட்டில் இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ், கருவாட்டு குழம்பு, அப்புறம் பருப்பு சாம்பார், தொட்டுக்க பார்த்தீங்கன்னா லெமன் ஊறுகாய், தயிர், அது போக இன்றைக்கி வந்து முறுக்கு மக்களே தொட்டுக்க. இதை சாப்பிட்டு நியத்து சொல்லிட்டு நம்ம உட்காந்துருக்கோம். வாங்க இன்றைக்கான bayan என்னங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினாலும் அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துஆ பரக்கத்தால் 12 தராவைகளை முடித்துவிட்டு 12வது நோன்பை நோற்ற தருணத்திலே அமர்ந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். ஓதப்பட்ட அருள்மறை குர்ஆனில் இருந்த ஒரு செய்தி நம் சிந்தனைக்காக வேண்டி, அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே அதுல் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துகின்றார். நீங்கள் சமூகத்துக்கு மத்தியிலே நீங்கள் நீதத்தை நிலைநாட்டுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். உங்கள் உறவுகளுக்கு மத்தியில் நீங்கள் பேணி வாழுங்கள், இல்லாதவர்களுக்கு நீங்கள் கொடுத்து வாழுங்கள். அதே போன்று சமூகத்தில் நீங்கள் நீதி வழங்குகின்ற பொழுது நீதியை நீங்கள் நிலைநாட்டுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், நீங்கள் ஒருவருடைய பிரச்சனையில் நீங்கள் ஈடுபட்டு அவர்களுக்கு நீங்கள் நீதி வழங்குவதற்கு முன்பாக உங்களை நீங்கள் சரி செய்து கொள்ளுங்கள். அப்ப நீதி வழங்குகின்ற நேரத்துக்கு முன்பாக நபி அவர்கள் சொன்ன வார்த்தை, ஒரு நீதி வழங்கக்கூடியவர்கள் தீர்ப்பு சொல்லக்கூடிய நீதிபதியாக இருந்தாலும் அவர்கள் எப்படி இருக்க வேண்டும்? சாப்பிட்ட நிலையில் இருக்க வேண்டும். பசியுடைய நேரத்தில் அவர் தீர்ப்பு வழங்கக்கூடாது. ஒருதலைபட்சமாக தீர்ப்புகள் வழங்கக்கூடாது. என்ன செய்தி அப்படிங்கிறது விளங்காம தீர்ப்பு வழங்கிடக்கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், உங்களுடைய சபையிலே ஒரு மனிதன் ஒரு கண் பிடுங்கப்பட்ட நிலையிலே ரத்தங்கள் சொட்ட சொட்ட அவன் வந்து தீர்ப்பு கேட்டாலும் நீங்கள் தீர்ப்புகள் நீங்கள் உடனே நீங்கள் வழங்கிவிட வேண்டாம். ஏன் தெரியுமா? பாதிக்கப்பட்ட மனிதருக்கு ரெண்டு கண்ணும் கூட போயிருக்கலாம். சண்டை கட்டி இரண்டு பேரும் சபைக்கு வந்ததுக்கு பிறகு நீங்கள் தீர்ப்புகள் வழங்குங்கள் என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். வரலாற்றிலே நீதிக்கு என்று தனி இடம் பளித்தவர்கள் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். கொடைக்கு ஒரு அபூபக்கர், நீதிக்கு ஒரு உமர், பொறுமைக்கு உஸ்மான், அறிவுக்கு ஒரு அலி என்று கிதாபுகளிலே இமாம் பெருமக்கள் சொல்லுவார்கள். அப்படி நீதிக்கு பெயர் போன்றவர்கள் தான் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். ஒரு அழகான ஒரு வரலாறு ஞாபகத்துக்கு வருகிறது. உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய ஆட்சியாளர் சபையிலே அமர்ந்திருக்கிறார்கள். ஒரு பெண்மணி ஒருவர் ஓடி வருகிறார்கள், கையிலே குழந்தையோடு. ஹுது இப்னுக்க, உங்களுடைய மகனை நீங்கள் பிடிங்கள் என்று அந்த பெண்மணி சொல்லுகிறார். என் மகனா?
என் மகனா? இல்ல, உங்க மகன் அல்ல, உங்களுடைய மகனினுடைய மகன். வமின் ஹராமுன் வமின் ஹலாலுன், இந்த குழந்தை ஹலாலா அல்லது ஹராமா? வமின்னி ஹலாலுன் வமின்ஹு ஹராமுன், என்னிலிருந்து அது ஹலால், உங்களுடைய மகனாரிலிருந்து அது ஹராம். அப்படின்னா என்னை பாலியல் பலாத்காரம் செய்து விட்டார் என்று அந்த பெண்மணி சொல்லுகிறார். என் மகனா, என் மகன்ல யாரு? உங்க மகனாருடைய அபு சஹமா என்கின்ற மகனார் தான் என்னை பாலியல் பலாத்காரம் செய்து விட்டார். நீ சொல்லுகின்ற செய்தி உண்மையா? ஆமாம், நிச்சயமாக உண்மைதான். சபையிலே கூடியிருக்கும் அத்தனை பேர்த்துக்கு முன்பாக அந்த பெண்மணி சொன்ன உடனே உமர் ரலியல்லாஹு தஆலா அன்னவர்கள் சொன்னார்கள், இந்த சபை இந்த இடத்திலிருந்து கொஞ்சம் கூட கலையக்கூடாது, அப்படியே எல்லாரும் இருக்க வேண்டும். இந்த பெண்மணி என் மகனார் மீது பெரிய ஒரு குற்றச்சாட்டு ஒன்று வைத்திருக்கிறார். அதை தீர்ப்பு முடியும் வரைக்கும் இந்த சபையிலிருந்து ஒருத்தரும் கலையக்கூடாது. பக்கத்தால் இருந்த இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களை அழைத்து சென்று, இங்கே யாருமே கலையக்கூடாது, வாங்க இப்னு அப்பாஸ் என் மகனாருடைய வீட்டுக்கு சென்று வருவோம் என்று வீட்டுக்கு செல்கிறார்கள். அபு சஹமாவுடைய வீட்டுக்கு கதவு தட்டப்பட்டது. உள்ளே பணி செய்கின்ற பெண்மணி வந்து கதவை திறக்குகிறார். எங்கே அபு சஹமா என் மகன்? உள்ளே அவர் சாப்பிட்டுக்கிறாரு. உமர் ரலியல்லாஹு தஆலா வேகமாக உள்ள போறாரு. நடந்த நிகழ்வுகளை எல்லாம் சொல்றாங்க உமர் ரலியல்லாஹு. ஆமா, நடந்தது உண்மைதான். சாப்பிட்டிருந்த மகனாருடைய கைகள் இரண்டு நடுங்குகிறது. நீதியின் தலைவர் உமர் கேட்கிறார், வீரத்தினுடைய தலைவர் உமர் கேட்கிறார். மகனாருக்கு இரண்டு கைகளும் உதறுகிறது. அப்போ உமர் ரலியல்லாஹு தஆலா சொன்னார்கள், அந்த நேரத்தில் நீ மது அருந்திருந்தாயா? ஆமா, நான் மது அருந்திருந்தேன். என்ன நடந்துச்சு அப்படின்னு கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லு. செய்திகள் விசாரிக்கப்படுகிறது. அபு சஹமா அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு நாள் ஒரு தோட்டத்தில் வந்து யூதர்கள் பார்ட்டி வச்சிருந்தாங்க. என்னை இன்வைட் பண்ணியிருந்தாங்க, அழைச்சிருந்தாங்க. நானும் போயிருந்தேன். கொஞ்சம் மது கொஞ்சம் அதிகமாக நான் குடிச்சிட்டேன். அந்த தோட்டத்திலிருந்து தாண்டி வெளியே வரும்போது எதிரில் ஒரு பெண் வந்தால் அது யார் என்று எனக்கு தெரியாது. கொஞ்சம் நான் அந்த பெண்ணோடு நான் தவறாக நடந்து விட்டேன் என்று சொன்ன உடனே உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், இதுதான் உன்னுடைய சாப்பாட்டினுடைய கடைசி உணவு. சாப்பிட்டு முடித்த உடனே கையும் கூட கழுவவில்லை. உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மகனாருடைய சட்டையை பிடித்து தர தர வேண்டும் அந்த மஜ்லிஸுக்கு அந்த இடத்துக்கு இழுத்துட்டு போறாங்க. இழுத்துட்டு போய் சபைக்கு முன்பாக நிறுத்தப்பட்டது, கேள்விகள் கேட்கப்பட்டது, இதுதான் என்று நிரூபணமாகிவிட்டது. எல்லாம் ஒத்துக்கிட்டாங்க. ஊர் மக்கள் அத்தனை நபர்களும் சுத்தி நிற்க உமர் ரலியல்லாஹு தஆலா தன் மகனாரை நடுவுல நிப்பாட்டி வைத்துக் கொண்டு கேள்விகள் கேட்டு முடித்து விட்டார்கள்.
அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுவான், திருமணமான நபர் ஒருவர் விபச்சாரம் செய்து விட்டால், திருமணமாகாதவர்கள் ஒருவர் விபச்சாரம் செய்து விட்டால், திருமணமானவர்கள் செய்தால் அவர்களை கல்லாலே அடித்து துரத்த வேண்டும், கொல்ல வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். திருமணமாகாதவராக இருந்தால் அவருக்கு 100 சவுக்கடிகள் கொடுக்க வேண்டும் என்று ஷரியத்து சொல்லுகிறது. மகனார் திருமணம் முடிக்கப்படாதவர்கள் 100 சவுக்கடி நான் கொடுக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய சட்டத்திலிருந்து நான் கொஞ்சம் கூட நான் என்ன செய்ய மாட்டேன், பின்வாங்க மாட்டேன். கொஞ்சம் கூட நான் பின்வாங்க மாட்டேன். யாருக்கு நான் சலுகைகள் கொடுக்க மாட்டேன். அல்லாஹ் என்ன சொன்னானோ அதை அப்படியே நிலைநாட்டுவேன் என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சாட்டையை கையில எடுத்து தன் மகனாரை அடிக்க ஆரம்பிக்கிறார்கள். 100 சவுக்கடிகள், 30 அடி அடித்து விட்டார்கள், 50 அடி அடித்துட்டாங்க. வலிக்குதுன்னு கதறாரு. சுத்தி நின்ற கூட்டத்துல உமர் ரலியல்லாஹுடைய மனைவியும் நிற்கிறாரு, அபு சஹமாவுடைய தாயாரும் அங்கே நின்று கொண்டிருக்கிறார்கள். தாயுடைய கண்ணுக்கு முன்பாகவே மகனுக்கு அடி விழுகிறது தந்தையின் மூலமாக. அங்க தந்தையாக இல்லை, ஒரு நீதி வழங்கக்கூடிய நீதிபதியாக இருக்கிறார்கள். விழுகின்ற அடி 90 அடி விழுந்து விட்டது. மகன் கதறுகிறான், கதறுகிறான், அழுகிறான். தாய் அவர்கள் ஓடி வருகிறார்கள். ஹலீஃபாவே, மகனாரை விட்டு விடுங்கள், அவருக்காக வேண்டி நான் எத்தனை ஹஜ்ஜு வேண்டுமானாலும் செய்யறேன், எத்தனை உம்ரா வேண்டுமானாலும் செய்யறேன். அந்த காலத்தில் அப்படித்தான் அவர்கள் சொல்லுவார்கள். எவ்வளவு வேண்டுமானாலும் தான தர்மங்கள் செய்கிறேன், எத்தனை நஃபீலான வணக்கங்கள் ஈடுபடணுமோ அத்தனையும் நான் செய்யறேன், மகனாரை விட்டுடுங்களே. அவன் தான் போதும் போதும் சொல்றானே, வரி தாங்க முடியலன்னு சொல்றானே. இல்லை, உன் மகன் இல்லை, இங்கு யாரு செய்தாலும் அல்லாஹ் எதை நிலைநாட்ட சொன்னானோ அதை நிலைநாட்டுகின்ற இடத்திலே அல்லாஹ் என்னை வைத்திருக்கின்றான். நான் நிலைநாட்டியே ஆக வேண்டும், இல்லை என்றால் நாளை மறுமையிலே நான் குற்றம் பிடிக்கப்படுவேன். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் 99 அடி அடிக்கிறார்கள். இறுதியாக 100வது அடி அடிக்கின்ற பொழுது மகனார் அவர்கள் வலி தாங்க முடியாமல் சுத்தி கீழே விழுகிறார்கள். விழுந்த உடனே மகனாரை தன்னுடைய மடியிலே தாங்கி பிடிக்கிறார்கள். தந்தையாக இப்பொழுது தாங்கி பிடித்த உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், யான் மகனே, நான் அல்லாஹ்வுடைய சட்டத்தையும் ரசூலுடைய சட்டத்தையும் நான் நிலைநாட்டி விட்டேன். நீ இன்னும் சில வினாடிகள் இறந்து விடுவாய். நீ இறந்து விட்டால் நீ போய் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் சொல்லுங்கள், என்னுடைய சலாமை நீங்கள் சொல்லுங்கள். சலாமை சொல்லிவிட்டு இப்படி நீங்கள் சொல்லுங்கள், உங்களுடைய சமூகத்திலே ஒரு பெண்ணுக்கு எதிராக ஒரு குற்றம் நடந்தால் உமர் கடினமாக நடந்து கொண்டார் என்று நீங்கள் பெருமானாரிடத்தில் சொல்லுங்கள். இதுவே என்னுடைய கடைசி வார்த்தையாக இருக்கும் என்று சொன்னார்கள். அங்கே மகனார்கள் இறந்து விட்டார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று வரலாற்று புத்தகத்திலே பதிவு செய்வார்கள். நீதிகள் வழங்கக்கூடியவர்கள், நீதிபதியாக இருக்கக்கூடியவர்கள் ஒரு தரபட்சமாக இல்லாமல் ஷரியத்து எதை சொன்னதோ, எதை நிலைநாட்டச் சொன்னதோ அந்த ஷரியத்தின் அடிப்படையில் நீதிகள் வழங்க வேண்டும் என்று இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுகிறது.
அதைத்தான் அல்லாஹ் நேற்றைய வசனத்தில் ஓதி காட்டிய பொழுது அப்படித்தான் ஓதப்பட்டது. வஅதுலு, நீதத்தை நீங்கள் சரியாக நிலைநாட்ட வேண்டும். பதவிகளும் போஸ்டிங்களும் என்பது கௌரவத்துக்காக வேண்டியோ நம்மளை பெருமைப்படுத்துவதற்காக வேண்டியோ அல்லாஹ் கொடுப்பது கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சபையிலே ஃபாத்திமா என்கின்ற பெண் செய்த தவறுக்காக வேண்டி அங்கே தண்டிக்கின்ற பொழுது பெருமானார் சொன்ன வார்த்தை இன்னைக்கு பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய முன்னாடிய என்ட்ரன்ஸில் வாசகமாக பதிக்கப்பட்டிருக்கிறது. ஆர்ட்ஸ் பல்கலைக்கழகம் என்று சொல்லுகின்ற ஒரு யூனிவர்சிட்டி அது. என் மகள் ஃபாத்திமா திருடி இருந்தாலும் நான் கைகளை வெட்டுவேன். இந்த வாசகத்தை அந்த யூனிவர்சிட்டியில் எழுதப்பட்டிருக்கின்றது. அப்படின்னா எவ்வளவு பெரிய உயர்வான இந்த வார்த்தையை நபி அவர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள். என் மகள் ஃபாத்திமா திருடி இருந்தாலும் நான் இரண்டு கைகளை நான் வெட்டி விடுவேன் என்று பெருமானார் சொன்னார்கள். ஏன்? மார்க்கத்துக்கும் ஷரியத்துக்கும் சமூகத்துக்கும் அது மாற்றமாக இருந்தால் அது அல்லாவினுடைய தண்டனைகளும் தீர்ப்புகளும் அங்கே நிலைநாட்டுகின்ற பொழுது வருகின்ற பொழுது சமூகத்தில் திருட்டுகள் இருக்காது, கொள்ளைகள் இருக்காது, சூதுகள் இருக்காது, மாதுகள் இருக்காது, மங்கையின் வேட்டைகள் இருக்காது. எல்லாத்துக்கும் தீர்ப்புகள் சரியானாலே சமூகத்தில் ஹராம்கள் ஒளிந்துவிடும், ஹலால்கள் நிலைத்துவிடும். அல்லாஹ்வுடைய ஷரியத்தை யார் கையிலே எடுப்பார்களோ நிச்சயமாக ஒருபோதும் அந்த சமூகம் வீழ்ச்சி அடையாது. அல்லாஹ்வுடைய ஷரியத்தை எப்படி அல்லாஹ் நம்மை வாழ வேண்டும் என்று சொன்னானோ அப்படியே வாழ்வதற்கு அல்லாஹ் தஆலா நம்மை ஆக்கியருள் புரிவானாக. ஒரு உமரை போன்று நீதியை நிலைநாட்டுகின்ற ஆட்சியாளர்களையும் ஆட்சியாளர்களுக்கு தகுதியானவர்களையும் அல்லாஹ் தஆலா தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.